இலங்கையில் இவ்வாரம்.
முதலில் தலைப்புச் செய்திகள். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1750 ரூபாய் நாளாந்த சம்பளம், ஜனாதிபதி அறிவிப்பு. அரசாங்கத்தின் வாக்குறுதியை நம்பி போராட்டத்தை கைவிடப் போவது இல்லை, மன்னார் மக்கள் தெரிவிப்பு. செம்மணி மனித புதைகுழியில் கண்டுபிடிக்கப்பட்ட பாதணி 90களில் தயாரிக்கப்பட்டதாக அறிக்கை. மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளம் 1350 ரூபாவிலிருந்து 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1550 ரூபாவாக அதிகரிக்கப்படவுள்ளது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். 1550 ரூபாவை பெருந்தோட்ட நிறுவனங்கள் வழங்கும் அதேவேளை அரசாங்கத்தால் வருகை ஊக்குவிப்பு கொடுப்பனவாக 200 ரூபாய் வழங்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவை நிதியமைச்சர் என்ற வகையில் நாடாளுமன்றத்தில் முன்வைத்து உரையாற்றுகையில் அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார்.
වතුකම්කරුවන්ට ඔවුන්ගේ සේවයට සරිලන සාධාරණ දෛනික වේතනයක් හිමි විය යුතු යන්න අප රජයේ ස්ථාවරය. දැනට ගෙවනු ලබන දෛනික අවම වැටුප වන රුපියල් 1350 2026 ජනවාරි මස සිට 1550 දක්වා වැඩි කිරීමට යෝජනා කරනවා. නතර වෙන්නේ නෑ තාම. එතකොට 1350 1550ක් ලෙස වැටුපක් ලැබෙනවා. තවද රුපියල් 1550ක වැටුපට අමතරව රජය විසින් පැමිණීමේ දෛනික දිරි දීමනාවක් ලෙස රුපියල් 200ක් ගෙවීමට යෝජනා කරනවා. සමාගමෙන් 1550ක් දෙනවා, රජයෙන් 200ක් දෙනවා, 1750ක වැටුපක් ලැබෙනවා.
இலங்கையின் பெருந்தோட்டங்களில் வாழும் மலையக தமிழ் மக்களின் வீட்டு பிரச்சினையை தீர்ப்பதில் அவர்களுக்கு காணி உரிமை காணப்படாமை மிகப்பெரிய பிரச்சினை என இலங்கை அரசாங்கம் தெரிவிக்கின்றது. வீடமைப்பு திட்டங்களுக்கான நிதியை திரட்ட முடியும் என்ற போதிலும் தனியார் நிறுவனங்களின் கட்டுப்பாட்டில் உள்ள தோட்டங்களில் வீடமைப்புக்கான காணியை பெற்றுக்கொள்வது மிகப்பெரிய சவால் என நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மஞ்சுள சுரவீர ஆராய்ச்சி தெரிவிக்கின்றார்.
නිවාස ප්‍රශ්න විසඳන්න යන්න තියෙන බාධා ගොඩක් තියෙනවා. එකක් වතු සමාගම් සහ වතු පුරවැසියා අතර ලොකු පරතරයක් තියෙනවා. ඔවුන්ට ඉඩම් පිළිබඳ අයිතියක් වත් ඇතුලේ නෑ. ඒ නිසා අපි කොයිතරම් ප්‍රාර්ථනා තිබුණත්, කොයිතරම් මුදල් ප්‍රමාණයක් එතරින් ගත්තත්, විදේශ රටවල් වලින් ගත්තත්, ආණ්ඩුවෙන් සැලසුම් කළ මුදල් දෙන්න ගියත් ඉඩම් බේරා ගැනීම සඳහා ප්‍රශ්නයක් තියෙනවා. ඒ නිසා අපි දන්නවා ඉන්දියානු නිවාස 10,000 අපි හදන්න යද්දි දැන්ට තියෙන ප්‍රශ්නයක් තියෙනවා. වත්තේ වැඩ කරන කෙනෙකුට පමණයි ඉන්දියානු ආධාරය යටතේ නිවාසයක් අපිට දෙන්න පුළුවන්කම තියෙන්නේ. ඒ වගේම අවුරුදු 5ක්වත් වත්තේ වැඩ කරපු කෙනෙකුට පමණයි නිවාස හිමිකමකට අයිතිවාසිකම තියෙන්නේ. ඒ වගේ කොන්දේසි ප්‍රමාණයක් එක්ක තමයි මේක යන්නේ. ඒ නිසාම තමයි මේක සංකීර්ණයි.
இலங்கையின் மன்னார் தீவில் முன்னெடுக்கப்படும் காற்றாலை மின்திட்டங்கள் தொடர்பான இலங்கை அரசாங்கத்தின் அண்மைய தீர்மானத்தை நம்பி போராட்டத்தை கைவிட தயாராக இல்லை என மன்னார் மக்கள் வலியுறுத்தியுள்ளனர். தற்போது நடைமுறைப்படுத்தப்பட திட்டமிடப்பட்டுள்ள 14 காற்றாலைகளை அமைக்கும் பணிகளை கைவிட்டு ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ள காற்றாலைகளினால் மக்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டால் மாத்திரமே போராட்டம் கைவிடப்படும் என போராட்டத்திற்கு தலைமை வகிக்கும் மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை சந்தியோகு மார்க்கஸ் அடிகளார் வலியுறுத்துகின்றார்.
இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற 14 நிறுத்தப்படாது என்பது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த வேளையில் இந்த போராட்ட களத்திலிருந்து நாங்கள் சொல்வது, எங்களோட போராட்டம் நின்று விடாது. 14 அகற்றி அத்தோடு ஏற்கனவே அமைக்கப்பட்ட காற்றலைகளினாலே ஏற்பட்ட அனைத்து பாதிப்புகளை நிவர்த்தி செய்து அதுக்கான உத்தரவாதம் தருவதன் மூலமாகவும் எந்த விதமான கனியம அகழ்வுக்கு அனுமதி அளிக்கப்பட மாட்டாது என்ற உத்தரவாதங்களை தருகின்ற பொழுதுதான் இந்த போராட்டம் மன்னாரிலே மக்களாலே நிறுத்தப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எவ்வாறாயினும் திட்டமிடப்பட்ட திட்டங்களுக்கு மேலதிகமாக மன்னார் தீவில் புதிய காற்றாலை மின் திட்டங்களை செயல்படுத்துவதை இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நிறுத்தி வைக்க தீர்மானித்துள்ளதாக அமைச்சரவை ஊடக பேச்சாளர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருந்தார்.
ප්‍රදේශීය මහජනතාව ඉදිරිපත් කර ඇති පාරිසරික සහ සමාජීය ගැටලු සැලකිල්ලට ගනිමින් මන්නාරම් දූපතේ ජනතාවගේ කැමැත්තෙන් තොරව තවදුරටත් එම දූපතේ සුළං විදුලි ව්‍යාපෘති ක්‍රියාත්මක නොකරන ලෙස ගරු ජනාධිපතිතුමා අදාළ බලධාරීන්ට දැනුම් දී ඇති බව බලශක්ති ඇමතිතුමා විසින් අමාත්‍ය මණ්ඩලය දැනුවත් කරන ලදුව ඒ අනුව කටයුතු කිරීම පිණිස අමාත්‍ය මණ්ඩලයේ එකඟතාවය ලබා දීමට තීරණය කළා.
இலங்கையின் இரண்டாவது பெரிய மனித புதைகுழியிலிருந்து மீட்கப்பட்ட பிற பொருள் ஒன்று 4 ஜனாதிபதிகளின் ஆட்சிக்கால பகுதியில் தயாரிக்கப்பட்டிருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயான மனித புதைகுழியிலிருந்து மீட்கப்பட்ட பிற பொருட்களில் ஒன்றான செருப்பு 1980 மற்றும் 1995க்கும் இடைப்பட்ட காலத்தில் தயாரிக்கப்பட்டிருக்கலாம் என குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பித்துள்ளது.
மனித புதைகுழி தொடர்பான வழக்கு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்ற நீதிபதி செல்வநாயகம் லெனின்குமார் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. மனித புதைகுழியில் கண்டுபிடிக்கப்பட்ட சுமார் 50க்கும் மேற்பட்ட பிற பொருட்களில் ஒன்றான செருப்பு தொடர்பில் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளதாக நீதிமன்ற நடவடிக்கைகள் நிறைவடைந்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பில் நீதிமன்றத்தில் முன்னிலையான சட்டத்தரணி VS Niranjan தெரிவித்துள்ளார்.
குற்றப்புலனாய்வு பிரிவினரினால் மேலதிக அறிக்கை ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. ஏற்கனவே அகழ்வு பணியின் போது எடுக்கப்பட்ட சான்று பொருள் 25 இலக்கத்துக்குரிய செருப்பு தொடர்பான அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. அந்த அறிக்கையில் அந்த பாட்டா நிறுவனத்தினால் இந்த பொருட்கள் 39 ரூபா 90 சமந்த இலக்கமிடப்பட்ட விலை பட்டியல் என்பது 1980ஆம் ஆண்டில் இருந்து 1995ஆம் ஆண்டு காலப்பகுதிக்கு உள்ளதாக இருக்கலாம் என்ற அறிக்கை ஒன்றை இன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது.
பிற பொருளான செருப்பு தயாரிக்கப்பட்ட காலப்பகுதியான 1980 முதல் 1995 வரையில் JR Jayewardene, Ranasinghe Premadasa, DP Wijetunga மற்றும் சந்திரிகா குமாரதுங்க ஆகியோர் இலங்கையை ஆட்சி செய்திருந்தனர். இந்த வருடம் அக்டோபர் மாதம் இறுதி வரையில் இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 315 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த காலப்பகுதியில் இந்திய மீனவர்களுக்கு சொந்தமான 40 படகுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக இலங்கை கடற்படையினர் தெரிவிக்கின்றனர். இலங்கையின் வடக்கு கடற்பகுதியில் இந்த வார ஆரம்பத்தில் ஒரே நாளில் கைது செய்யப்பட்ட 31 இந்திய மீனவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 3 படகுகளுடன் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட மீனவர்கள் எதிர்வரும் 17ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை இலங்கை கடற்பரப்பில் மீன்பிடியில் ஈடுபட வேண்டாம் என தொடர்ச்சியாக வலியுறுத்துகின்ற போதிலும் அவர்கள் அது தொடர்பில் கரிசனை காட்டுவதாக தெரியவில்லை என இலங்கை வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர் NM ஆலம் குற்றஞ்சாட்டியுள்ளார்.
எத்தனையோ தடவைகள் இந்திய மீனவர்களை எமது கடற்பரப்புக்குள் உள்நுழையாதீர்கள் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வந்த போதிலும் இந்த தொடர் கைதுகள் நடந்த வண்ணமே இருக்கின்றன. குறிப்பாக தமிழக மீனவர்கள் தமிழகத்தில் தொழில் செய்வதை விட இலங்கையில் தான் அதிக காலத்தை தொழில் செய்கிறார்கள் என்ற எண்ணம் தோன்றுகின்றது. இந்த கைதுகள் ஊடாக நாங்கள் பல தடவைகள் இந்த கைதுகளின் நிமித்தம் தமிழக மீனவர் படும் துன்பங்களையும் அவர்கள் படும் வேதனைகளையும் நாங்கள் பார்த்து வந்தாலும் அந்த தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்பரப்பை அத்துமீறி நுழைந்து இந்த மீன்பிடி செயற்பாடுகளில் ஈடுபடுவதை ஏன் நிறுத்துகிறார்கள் இல்லை என்ற கேள்வியும் எழுகின்றது. இலங்கை மீனவர்கள் சிஎஃப் ஸ்ரீலங்கா கடற்பகுதியை பயன்படுத்துவதை விட இந்திய மீனவர்கள், குறிப்பாக தமிழக மீனவர்கள் பயன்படுத்துவதே அதிகமாக காணப்படுகின்றது.
யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் மீட்கப்பட்ட துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்கள் அண்மையில் அங்கு வைக்கப்பட்டவை அல்ல என இலங்கை போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த ஆயுதங்கள் சுமார் 20 வருடங்களுக்கு முன்னர் வைக்கப்பட்டிருக்கலாம் எனவும் போலீஸ் ஊடகப் பிரிவு சுட்டிக்காட்டியுள்ளது. யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக நூலகத்தின் மேற்கூரையிலிருந்து T56 ரக துப்பாக்கி ஒன்று, அவற்றுக்கான 4 மகசின்கள், 3 சிறிய குண்டுகள், கிளைமோர் குண்டை வெடிக்க வைக்க பயன்படுத்தப்படும் ரிக்னேட்டர் வயர்கள் மீட்கப்பட்டிருந்தன. மேலும் காயங்களுக்கான மருந்து பொருட்கள், சேலைன் போத்தல், இரத்தக்கரையுடனான சரம் என்பனவும் மீட்கப்பட்டன. நூலகத்தின் கூரை திருத்த வேலைகளின் போதே இவை கண்டெடுக்கப்பட்டன. கோப்பாய் போலீசார் மற்றும் விசேட அதிரடி படையினர் இணைந்து ஆயுதங்கள் உள்ளிட்ட ஏனைய பொருட்களை மீட்டிருந்தனர். துப்பாக்கி மகசின்கள், சுற்றப்பட்டு இருந்த பத்திரிகை, சேலைன் போத்தலின் காலாவதி திகதி என்பனவற்றின் அடிப்படையில் அவை 2005ஆம் ஆண்டு காலப்பகுதியில் கூரைக்குள் வைக்கப்பட்டிருக்கலாம் என இலங்கை போலீசார் தெரிவித்துள்ளனர். போரில் கொல்லப்பட்ட தமிழீழ விடுதலை புலி உறுப்பினர்களை நினைவு கூறும் மாவீரர் தினத்தை முன்னிட்டு வீரர்கள் அடக்கம் செய்யப்பட்ட கல்லறைகளான மாவீரர் துயிலும் இல்லங்களை சுத்தப்படுத்தும் சிரமதான பணிகளை தமிழ் மக்கள் ஆரம்பித்துள்ளனர். இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பல இடங்களில் உள்ள துயிலும் இல்லங்களை சுத்தம் செய்யும் பணி மாவீரர் மாத ஆரம்ப நாளான நவம்பர் 1ஆம் திகதி ஆரம்பமாகியுள்ளது. ஒவ்வொரு வருடமும் நவம்பர் 27ஆம் திகதி தமிழர் தாயக பிரதேசங்களில் மாவீரர் தினம் பெருமெடுப்பில் நினைவு கூறப்படும். தமிழ் மண்ணை காக்கவும் தமிழ் மக்களின் உரிமைக்காகவும் தமது இன்னுயிரை தியாகம் செய்த வீரர்களை உறவினர்கள், நண்பர்கள் உள்ளிட்ட தமிழ் மக்கள் இந்நாளில் நினைவு கூர்வார்கள். அந்த வகையில் கிளிநொச்சியில் உள்ள கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லம் நினைவேந்தல் குழுவால் சுத்தம் செய்யப்பட்டது. முல்லைத்தீவில் உள்ள முள்ளியவலை மாவீரர் துயிலும் இல்லத்தை துப்புரவு செய்யும் பணி வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் உள்ளிட்ட உள்ளூர் தமிழ் மக்கள் பிரதிநிதிகளின் பங்கேற்போடு மேற்கொள்ளப்பட்டது. மன்னார் மாவட்டத்தில் உள்ள மாவீரர் துயிலும் இல்லங்கள் நினைவு நிகழ்வுக்கு தயாராகி வருகின்றன. மன்னார் பண்டிவிரிச்சான் மாவீரர் துயிலும் இல்லத்தில் சிரமதான பணிகள் மாவீரர்களின் பெற்றோர்கள் மற்றும் மாவீரர் துயிலும் இல்ல பணிக்குழுவினரால் முன்னெடுக்கப்பட்டன. மேலும் திருகோணமலை ஆலங்குளம் துயிலும் இல்லத்திலும் சுத்தம் செய்யும் சிரமதான பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. மீண்டும் மற்றுமொரு இலங்கையில் இவ்வாரம் செய்தி தொகுப்பின் ஊடாக சந்திப்போம். நன்றி.